வணக்கம் மக்களே. இன்றைக்கி தமிழ்நாடு திருபுவனம், மடப்புரம், சிவகங்கை இந்த மூன்று வார்த்தைகள் தான் வந்து அதிகமாக உச்சரிச்சுக்கிருக்கு. தமிழ்நாடு மட்டுமே கிடையாது, இந்தியா முழுவதுமே இந்த வார்த்தை தான். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாத்தான்குளம் 2021 ஜூன் மாதம் 22ஆம் தேதி மாதிரி நடந்த ஒரு நிகழ்வு வந்து 2025 ஜூலை இதே மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. இதுவும் ஜூன் ஜூலை அந்த மாதங்கள் தான். ஒரு 4 வருடங்கள் தமிழ்நாட்டில் இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட வருடத்திற்கு 20,000 30,000 பேர் வந்து லாக்அப் மரணங்கள் நடைபெறுது அப்படிங்கிற மாதிரியும், அதில் உத்தரப்பிரதேசத்துக்கு அப்புறம் தமிழ்நாடு தான் அதிகம் அப்படிங்கிறது NCRB அப்படிங்கிற நேஷ்னல் கிரைம் ரிப்போர்ட் போர்டு அப்படிங்கிறது அறிக்கை தாக்கல் செய்யுது. சரி, இப்போ தமிழ்நாட்டில் இங்கே சிவகங்கையில், சிவகங்கை மாவட்டம் திருபுவனம், அங்கே வந்து ஒரு கோயில் இருக்குது, மடப்புரம் மாரியம்மன் கோயில், ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில் அந்த ஏரியாவில். அதில் அஜித்குமார் என்ற ஒரு நபர் வந்து காவலாளியாக வேலை செய்கிறாரு. கடந்த செவ்வாய்க்கிழமை பகலில் ஒரு 12 மணி ஆப்பில் சிவகாமி அப்படிங்கிற ஒரு மாற்றுத்திறனாளியும் அவரோட பையனும் அந்த அம்மாவோட பையனும் அந்த மடப்புரம் மாரியம்மன் கோயிலுக்கு சாமி கும்பிட வராங்க. அப்போ அந்த அம்மா வந்து அந்த பையன் வண்டி ஓட்டுறாரு. அந்த பார்க்கிங் சம்மந்தமாக அந்த அம்மா உதவி செய்கிறதுக்கு உதவியாக என்ன செய்யுது, அந்த அம்மா அங்கே உள்ள காவலாளி அப்போ வந்து செக்யூரிட்டியாக இருக்கிறாரு அந்த மாரியம்மன் கோயிலில் அஜித்குமார் என்ற அந்த 28 இளைஞர். அந்த அம்மா வந்து அந்த அஜித்குமார்கிட்ட சாவியை கொடுத்து, தம்பி இதை கொஞ்சம் கொஞ்சம் பார்க் பண்ணுங்க அப்படின்னோடனே அவர் சாவி வாங்கிட்டு, அஜித்குமாருக்கு கார் ஓட்ட தெரியாது, அதுவும் போக அவர் பணியில் வந்து அந்த வேலையை விட்டு போக முடியாது அப்படிங்கிறக்காக என்ன செய்கிறார் அப்படின்னா, அவருடைய பக்கத்தில் உள்ள சக நண்பர்கள்ட்ட சாவியை கொடுத்து பார்க் பண்ண சொல்கிறாரு. இது நடந்த சம்பவம் இதான் முடிஞ்சிருச்சு. இந்த அம்மா சாமியெல்லாம் கும்பிட்டு சாவியை வந்து திருப்பி அந்த நண்பர்கள் வந்து காரை பார்க் பண்ணிட்டு திருப்பி சாவியை வந்து அஜித்குமார்கிட்ட கொடுத்துட்றாங்க. அஜித்குமார் சாவியை வாங்கி இந்த அம்மாட்ட கொடுத்துட்றாங்க. இப்போ இந்த அம்மா வந்து என்ன நினச்சிக்கிருக்கு, அஜித்குமார் தான் கார் எடுத்துகிட்டு போய் ஏதோ ஒரு இடத்துல பார்க் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த சிவகாமி நினச்சிக்கிருக்காங்க. ஆனால் அஜித்குமார் சாவியை வந்து வேறொரு இளைஞர்கிட்ட கொடுத்து அவங்க வந்து பார்க் பண்ணது அப்படிங்கிறது அந்த அம்மாவுக்கு தெரியல. இந்த மாதிரியான ஒரு சமயத்தில் அந்த அம்மா வந்து கிளம்பி போயிடுது. ஒரு 2 மணி நேரம் கழித்து அந்த அம்மா திடீர்னு பார்க்குது, அந்த அம்மா வந்து டிக்கியில் பின்னாடி ஒரு பேக்கில் 9 பவுன் நகை வச்சுருந்துருக்காங்க போல இருக்குது. அந்த நகையை காணோன்னு ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாகிறாங்க. உடனே அந்த அம்மா என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இங்கெல்லாம் நேரடியாக விசாரிக்காமல் திருபுவனம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு புகார் அளிக்கிறாங்க. இது என்னெல்லாம் சொல்லப்படுகிறது அப்படின்னா, அந்த அம்மா வந்து ரிட்டன் எழுத்துப்பூர்வமாக எதுவும் கம்ப்ளைண்ட் கொடுக்காம ஃபோன்லேயே திருபுவனம் அந்த காவல்துறை அந்த இன்ஸ்பெக்டருக்கு ஃபோன்லேயே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த அம்மாவுக்கு நெருங்கிய உறவினர்கள் யாரோ ஒருத்தவங்க வந்து தலைமைச் செயலகத்தில் இருந்திருக்காங்க. அவங்க மூலம் வந்து புகார் வந்திக்கப்பட்டதாக தகவல். இதை இந்த இன்ஸ்பெக்டர் என்ன செய்கிறாரு அப்படின்னா, சிறப்பு காவல் படை அப்படின்னு சொல்லி ஒரு 5 போலீஸுக்கு வந்து இந்த பொறுப்பை கொடுக்குறாங்க. அவங்க நேராக வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இந்த அஜித்குமார் அவரை வந்து விசாரணைக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அதோட அவருடைய தம்பி நவீன் அவரையும் அழைச்சிட்டு போய் அட்டி அட்டின்னு அடிக்கிறாங்க. போலீஸ் ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் போடலை, கம்ப்ளைண்ட் பண்ணலை, எதுவுமே பண்ணலை. ஒரு வேனில் மப்டியில் கைலி அதேமாதிரி ட்ராக் ஷூட் போட்டுக்கிருந்த 5 காவலர்கள் அஜித்குமாரை வேனில் எடுத்துகிட்டு போய் பல்வேறு இடங்களில் கிட்டத்தட்ட சாயங்காலம் வரைக்கும் அடிக்கிறாங்க. அதாவது ஆள் நடமாட்டம் இல்லாத இடங்கள்லாம் அடிக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக கோயிலில் கோசோலை அந்த மாடு வைக்கக்கூடிய மாடு பசுமாடு வைக்கக்கூடிய அந்த இடத்துலையும் கூட்டு போய் என்ன செய்கிறாங்க, அடிக்கிறாங்க. இதுதான் சம்பவம். சரி, அந்த நகை என்னாச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதில் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பொண்ணு வந்து அந்த அம்மா வந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்கேனிங் சென்டர் போயிருக்காங்க. அங்கே நகையை வச்சதா அந்த நகை வந்து காணாமல் போயிருக்கா அப்படிங்கிறது தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதுதான் வந்து நடந்த நிகழ்வு. ஆனால் அஜித்குமார் அதை எடுக்கலை. இந்த காவல்துறை என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு 2-3 மணி நேரத்துலேயே வந்து தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இந்த தகவல் வந்து இவர்களுக்கு இந்த விசாரிக்கக்கூடிய காவல் அவங்களுக்கு தெரியாத இல்லையா என்னன்னு தெரில. இதெல்லாம் பத்திரிகையில் அந்த செய்திகள். அவங்க வந்து அஜித்குமாரை அடி அடின்னு அடிக்கிறாங்க. அவர் வந்து ரொம்ப அடி தாங்க முடியாமல் ரொம்ப என்ன செய்கிறாரு, பொறுக்க முடியாமல் அழுகிறாரு. அவருடைய யூரினில் ரத்தம் போகிற அளவுக்கு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து என்ன சொல்கிறாரு, கோயிலுக்கு பின்னாடி நான் ஒளிச்சு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி பொய் சொல்கிறார். ஏன் அப்படின்னா இவங்க அடிக்கிற இடம் எல்லாமே ஆள் நடமாட்டம் இல்லாத ஏரியாக்கள், அதனால் என்ன கத்துனாலும் யாரும் வரமாட்டேங்கிறாங்கன்னு கோயில் பின்னாடி ஒளிச்சு வச்சுருக்கேங்கிறாங்க சொல்கிறார் அஜித்குமார். சரின்னு சொல்லி அவர் வந்து என்ன செய்கிறாங்க, அந்த கோயில் பின்னாடி உள்ள அந்த இடத்த கூப்பிட்டு போகிறாரு. அங்கே போய் சார் நான் பொய் சொல்லிட்டேன் சார், இப்போயாவது நீங்கள் என்னை வந்து விட்டுருவீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட்டா போலீஸ் வந்து அந்த 5 காவலர்களுக்கு கடுமையான கோவம் வருது. இரும்பு ராலை அடிக்கிறாங்க. அடித்தது மட்டும் இல்லாமல் மயக்கமாயிறாரு அஜித்குமார். அதுக்கப்புறம் ஒரு தண்ணி கேட்குறாரு. அந்த தண்ணிக்கு பதிலாக என்ன செய்கிறாங்க அப்படின்னா, தண்ணியில் மிளகா பொடியை கரைச்சி ஊற்றி குடிக்க வைக்கிறாங்க. கடைசியில் அவர் வந்து இறந்து போயிறாரு. இந்த இறந்து போனதுக்கப்புறம் அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அவருடைய பாடி அஜித்குமார் உடம்பை திருபுவனத்தில் உள்ள ஒரு லோக்கல் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே எடுத்துகிட்டு போகிறாங்க. அங்கே வந்து இறந்து போயிட்டார் அப்படின்னு சொல்லி அங்கே அட்மிட் பண்ண மறுக்கிறாங்க. உடனே அந்த பாடி அதே வேனில் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, மதுரை ராஜாஜி ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போய் அங்கே பிரேத பரிசோதனை செய்கிறாங்க. அங்கே கிட்டத்தட்ட முதல்ல 18 இடங்களில் விழிப்புண் காயம், அதாவது உள்ள வெளியில் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ 48 இடங்களில் காயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உள்ள பல அங்கங்கள் உறுப்புகள் வந்து சிதைஞ்சு போச்சு, அதனால தான் அவருடைய உடம்புல யூரின் வழியாக ரத்தம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வந்து தலையிலேருந்து கால் வரைக்கும் உள்ளங்கால் வரைக்கும் பலத்த காயத்தினால தான் அடி இறந்துட்டார் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி ரிப்போர்ட் வந்து இது அடுத்தடுத்த லெவலில் போயிட்டே இருக்குது. இதை பற்றி பேசலாம், ஒரு மணி நேரம் பேசலாம்.
சரி, இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காவலர்கள் வந்து இடைநீக்கம் செஞ்சாங்க, அதுக்கப்புறம் வந்து கைது செஞ்சாங்க. இன்றைக்கி வந்து தமிழ்நாடு முழுவதுமே இந்த பிரச்சனை சோசியல் மீடியாவில் ட்விட்டரு, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு எதை திறந்தாலும் அந்த அஜித்குமாருடைய ஜஸ்டிஸ் ஃபார் அஜித்குமார். இந்த நிலையில் அந்த அஜித்குமார் வந்து கோசோலையில் அடிக்கையில் அங்கே திருபுவனத்தில் அந்த மாரியம்மன் கோயிலில் வேலை பார்க்குற ஒரு ஊழியர் வந்து டாய்லெட்டுக்குள்ளே போயிருக்காரு. அந்த டாய்லெட் உள்ளே போனது தெரியாமல் அவர் அந்த பக்கத்துலேயே வச்சு அடிச்சிருக்காங்க. அவர் வந்து டாய்லெட்டுக்குள்ளே இருந்து என்ன செஞ்சிருக்காரு, செல்ஃபோனில் ஒரு 17 வினாடிகள் ஓடக்கூடிய ஒரு வீடியோ எடுத்து அது இன்றைக்கி மதியம் 3 மணிக்கு ரிலீஸ் ஆகி அது பயங்கர வைரல் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து ஜட்ஜஸ், நீதிபதிகள் முன்னாடியே இந்த வழக்கு விசாரணைக்கு வந்து எல்லாத்துக்கும் வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு வெங்கடேசன் சொல்லி ஒரு நீதிபதியே வந்து விசாரிக்கிறதுக்கு இது பண்ணியிருக்காங்க. சரி, இதுதான் நடந்த நிகழ்வு. இப்போ நம்ம சாத்தான்குளம் நிகழ்வுலேருந்து தொடர்ந்து கடந்த 4 ஆண்டுகளாக 23 லாக்அப் மரணங்கள் விசாரணையின் பேரில் ஏழைகள் துன்புறுத்தப்படுகிறது. இந்த மாதிரி இது ஏன் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சுதந்திரம் வாங்கையில் நம்ம பல சட்டங்களை புதுசாலாம் உருவாக்கணும், அரசியல் சாசனத்தை உருவாக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் வெள்ளைக்காரன் கொண்டு வந்த இந்த ஐபிசி, சிஆர்பிசி, போலீஸ் ஆக்டு அதெல்லாம் நம்ம மாற்றவே கிடையாது. அட்டையை மட்டும்தான் மாற்றிருக்க முடிய, வேறு எதையுமே மாற்ற கிடையாது. அது இப்போ சமீபத்தில் பிஎன்எஸ் அப்படிங்கிற அந்த ஆக்டை மட்டும் தான் கொண்டு வந்து முடிய, மற்றபடி வேறு எந்தமான சட்டங்களையும் உருவாக்கலை. இந்த போலீஸ் ஆக்ட், காவல்துறை சட்டம் அப்படிங்கிறது 1870 வெள்ளைக்காரன் உருவாக்குனது. குறிப்பாக வந்து 1857 சிப்பாய் கலகம், அதாவது சிப்பாய் மிட்டினி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அப்போ வெள்ளைக்காரன் வந்து இந்தியா முழுவதும் பிடிச்சிட்டு இந்தியர்கள் எப்படி ஆட்சி செய்யணும் அப்படிங்கிறக்காக மெக்கலே உருவாக்கின ஒரு கல்வி திட்டம் மாதிரி தான் வந்து இந்த போலீஸ் ஆக்ட். அதில் வந்து ஆட்சியாளர்களை கேள்வியே கேட்கக்கூடாது, யார் வேணாலும் அடிக்கணும், துன்புறுத்தணும், கொலை செய்யலாம், அது தூக்கில் போடலாம், அந்த மாதிரி ஒரு சட்டத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த போலீஸ் ஆக்டு கொண்டு வந்து லத்தியை வந்து போலீஸ் கையில் கொடுத்தான் வெள்ளைக்காரன். அவன் நாட்டில் கூட, இங்கிலாந்தில் கூட லத்தி கிடையாது போலீஸ்க்கு. ஆனால் அவன் ஆட்சி செஞ்ச எல்லா நாட்டிலையும், அடிமைப்படுத்த நாட்டிலையும் அவன் வந்து என்ன செய்யணும், லத்தியை வச்சு என்ன செஞ்சான், போலீஸை பயமுறுத்தினான். போலீஸை கண்டாலே மக்கள் வந்து பயப்படணும் அப்படிங்கிற மாதிரி அவன் வந்து ஒரு சட்டத்திட்டம் கொண்டு வந்தான். அதே மாதிரி அந்த காக்கி ட்ரெஸ்ஸு எல்லாமே கொண்டு வந்து அவன் வந்து ஆட்சியாளர்களுக்கு எதிராக யாருமே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி அவன் அந்த சட்டத்தை கொண்டு வந்தான். அதனால தான் அதோட நீட்சி தான் வந்து இன்ன வரைக்குமே வந்து தொடருது. போலீஸை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்குமே வந்து காவல்துறையினை வந்து எந்த ஒரு ஆட்சியாளர்கள், இன்றைக்கி ஆளுங்கட்சி வந்து எதிர்கட்சி திட்டம், எதிர்கட்சி ஆளுங்கட்சி திட்டம். ஆனால் இவர்கள் வந்த உடனே அப்படியே மாறிடுவாங்க. ஏன் அப்படின்னா இவர்கள் ஆட்சி நடத்துறதுக்கு இந்த போலீஸ் காவல்துறை தேவை. அதனால தான் மற்ற டிபார்ட்மெண்ட்டை காப்பாற்றுறாங்களோ இல்லையோ, அந்த போலீஸை வந்து காப்பாற்றுறது ஆட்சியாளர்கள் ரொம்ப இதாக இருப்பாங்க. அதுக்கு காரணம் இந்த போலீஸ் ஆக்ட். வெள்ளைக்காரன் நம்மளை வந்து கிட்டத்தட்ட ஒரு 150 வருஷம், கிட்டத்தட்ட 1870லேருந்து 1947, அதுக்கு முன்னாடியே அவன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சிருந்தாலும் ஒரு 100 ஆண்டுகள் நம்மளை ஆட்சி செஞ்சான் அப்படின்னா மக்கள் மத்தியில் ஒரு பயம், பீதி.
பப்ளிக் ஹேங்கிங், பொது இடத்துல தூக்கு போடுறது, இந்த மாதிரிலாம் வந்து அவன் பயமுறுத்தி என்னை எதிர்த்து பேசினா உனக்கு இதுதான் நடக்கும் அப்படிங்கிறத பயமுறுத்தியே அவன் வந்து ஆட்சி செஞ்சான். அதுதான் இன்ன வரைக்கும் நடக்குது. அதனால தான் அரசு அலுவலகங்கள், எந்த அரசு அலுவலகங்களும் உள்ளே போய் நாம் வந்து என்ன செய்யலாம், உரிமையை கேள்வி கேட்கலாம். அதிகாரிகள் ஐஏஎஸ் கலெக்டர் ஆஃபீஸில் போய் கூட நீங்கள் கலெக்டரை கேள்வி கேட்கலாம், ஒன்றும் கிடையாது. ஆனால் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு சின்ன வாயில் காவலர்களுக்குள்ளே நம்மள வந்து என்ன செய்ய முடியாது, கேள்வி கேட்க முடியாது. மக்கள் பயப்படக்கூடிய ஒரு அரசு அலுவலகம் எது அப்படின்னா இந்த காவல் நிலையங்கள். இதுக்கு வந்து அப்போ இது காரணம் என்ன அப்படின்னா நாம் பயன்படுத்தக்கூடிய இந்த போலீஸ் ஆக்ட் இந்த தான். இந்த சட்டத்தை மாற்றணும் அப்படின்னு சொல்லி பல உச்சநீதிமன்ற தீர்ப்புகள், உயர்நீதிமன்ற தீர்ப்புகள் பல இது வந்தாலும் சரி, எந்த ஒரு ஆட்சியாளரும் அதை செய்ய மாட்டாங்க. ஏன் செய்ய மாட்டாங்க அப்படின்னா அவர்களுக்கு வந்து இந்த ஆக்ட் வந்து அவர்களுக்கு ஃபேவராக இருக்குது. எதிர்கட்சிகள் எவனாவது கேள்வி கேட்டால் அவனை வந்து கைது பண்ணுறது, விசாரணையின் பேரில் துன்புறுத்துறது, போலீஸ் லாக்கப்பில் வந்து என்னென்னமோ செய்கிறது, வலிக்கு விழுக்க வைக்கிறது. ஸோ அரசாங்கத்தை எதிர்த்து எவன் என்ன பேசினாலும் சரி அதை வந்து இந்த மாதிரி இந்த சட்டத்தின் மூலம் அவர்களுக்கு வந்து இந்த மாதிரி கொண்டு வருது. அதனால தான் போலீஸுக்கு வந்து மட்டும் என்ன கிடையாது, சங்கங்கள் கிடையாது. எல்லா அரசு ஊழியர்கள், ஒரு சின்ன விஓ கூட பார்த்திங்கன்னா ஒரு சங்கங்கள் இருக்குது, எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் சங்கங்கள் இருக்குது. ஆனால் போலீஸுக்கு மட்டும் சங்கங்கள் கிடையாது. ஏன் சங்கங்கள் வச்சா அவர்கள் போராடுவார்கள், ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நம்ம சொல்கிற வேலையை கேட்க மாட்டாங்க அப்படிங்கிறதான் வந்து அந்த ஆட்சியாளருடைய ஒரு நோக்கம். இவ்வளோ இப்போ ஜனநாயக நாட்டில் நம்ம வாழ்கிறோம். அப்போ ஜனநாயக நாட்டுக்கும் சர்வாதிகார நாட்டுக்கும் முன்னாடி இந்த மிடிவல் இந்தியா இருக்குது பார்த்தீங்களா, முகல் பீரியடு, அதுக்கு முன்னாடி ஆண்டா எல்லாம் பார்த்தீங்கன்னா அரசன் தப்பாக தீர்ப்பு கொடுத்தாலும் தீர்ப்பு கொடுத்தது தான். அந்த மாதிரி தான் இன்றைக்கி இருக்குது. அப்போ ஜனநாயக நாட்டில் வந்து ஒருத்தர் வந்து தப்பு செஞ்சார்னா அவர் தண்டிக்கிறதுக்கு உரிய முறைகள் கோர்ட் இருக்குது, நீதிமன்றம் இருக்குது. அந்த நீதிமன்றத்தில் வந்து சார்ஜ் ஷீட்டு, குற்றப்பத்திரிகை வழக்கு தாக்கல் செய்யணும். அவர் மீது குற்றங்கள் என்னென்னு சொல்லணும், அந்த குற்றத்துக்கு வந்து அவர் பதில் சொல்லணும். அதுக்கு வந்து ஒரு அட்வொகேட்டை நியமனம் பண்ணணும். அவராலே நீதிமன்றம் அந்த குற்றம் சாட்டுபவர் அட்வொகேட் வந்து ஒரு நியமனம் பண்ணார்னா அரசாங்கம் வந்து ஒரு அட்வொகேட்டை வந்து நியமனம் பண்ணுறதுக்கு, வழக்கறிஞர் நியமனம் பண்ணுறதுக்கு உதவி செய்யணும். அதுக்கப்புறம் போதிய எவிடன்ஸ் கொண்டு வரணும், சாட்சிகள் வேணும். இதெல்லாம் இருந்ததுக்கப்புறம் தான் வந்து நீதிமன்றம் வந்து என்ன செய்யும், தண்டனை கொடுக்கும். ஆனால் இதெல்லாம் வந்து கொடுக்காமையே தண்டனை கொடுத்து இந்த மாதிரி பல உயிர்கள் என்கவுண்டர்லாம் பேர்லேயும் சரி, இந்த மாதிரி லாக்அப் மரணங்களையும் சரி இறந்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ இதற்கு ஒரே நிரந்தர தீர்வு என்ன அப்படின்னா இந்த காவல்துறையினருக்கு கொடுக்கக்கூடிய சர்வ வலிமை அதிகாரத்தை வந்து என்ன செய்யணும் அப்படின்னா குறைக்கணும். உலகத்தில் வேறு எந்த நாட்டிலையுமே வந்து இந்த மாதிரி கிடையாது. இஸ்லாம் தேசத்தில் கூட இந்த மாதிரிலாம் கிடையாது. அங்கங்கெல்லாம் வந்து இப்போ ஈரான் போன்ற நாடுகள்லாம் கூட அங்கங்கே நீதிபதிகள் இருப்பாங்க. ஒரு தண்டனை நடக்குது அப்படின்னா நீதிபதி அங்கே நேராக வந்து விசாரணை பண்ணி உடனே தண்டனை கொடுப்பாரு. இஸ்லாம் தேசத்தில் கூட அந்த மாதிரி இருக்குது. ஆனால் இந்தியா வந்து நம்ம ஜனநாயக நாடுங்கிறோம், நம்ம அரசாங்கம் வந்து கான்ஸ்டியூஷன் படி தான் செயல்படுதுன்னு இருக்கோம். ஆனால் பாருங்கள், ஒரு எக்ஸ்ட்ரா கான்ஸ்டியூஷனல் பாடியாக ஒரு காவல்துறையினருக்கு இந்த அளவுக்கு அதிகாரம் கொடுத்து அவர்கள் வந்து ஏழைகளை வந்து இந்த அளவுக்கு துன்புறுத்துங்கிறது இந்தியாவில் மட்டும்தான். இதில் ஒரு பணக்காரரோ ஒரு தொழிலதிபரோ ஒரு அரசியல்வாதியோ ஒரு ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவரோ ஒரு உயர்ந்த அதிகாரத்தில் உள்ளவர் அவருடைய பசங்க அவங்களுடைய யாருமே பாதிக்கப்பட மாட்டாங்க. அப்பாவி ஏழைகள், எந்த விதமான பின்புலம் இல்லாதவங்க தான் இந்த மாதிரி பாதிக்கப்படுறாங்க. தொடர்ந்து நம்ம சாத்தான்குள நிகழ்வுலேருந்து இதை நம்ம சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். ஆனால் எந்த ஆட்சியாளர்கள் அவர்கள் வந்து எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவர்களுக்கு தேவை இந்த சட்டங்கள் வந்து அவர்கள் வந்து 5 வருஷம் 10 வருஷம் ஆட்சியில் இருக்கிறதுக்கு இலகுவாக இருக்கிறது. யாருமே வந்து இப்போ ஒரு சலுகையை நீங்கள் அனுபவிச்சுக்கிறீங்க அப்படின்னா அந்த சலுகையை கொடுங்கனாதான் பிரச்சனை வரும். அதே தான் இங்கேயும். அப்போ மக்கள் மத்தியில் பெரிய மாற்றம் வரணும், ஆட்சியாளர்களிடையே ஒரு மாற்றம் வரணும், இந்த காவல்துறை அதிகாரம் அப்படிங்கிறது பறிக்கப்படணும். அவர்கள் அந்த மாதிரி தவறு செஞ்சாங்கன்னா உடனடியாக அவர்களை காப்பாற்றாமல் உடனடியாக அவர் நடவடிக்கை எடுக்கணும். இப்போ இந்த வழக்கிலே பாருங்கள், அந்த 5 காவலர்களுக்கு வந்து ஒரு உயர் அதிகாரி வந்து என்ன செஞ்சிருக்காரு, கட்டளை கொடுத்துருக்காரு, செய்யுங்க அப்படின்னு. யார் அந்த அதிகாரிங்கிறது இன்ன வரைக்கும் தெரியலன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவர்களுக்கு வந்து இதே இது மற்ற டிபார்ட்மெண்ட்டாக இருந்துச்சுன்னா உடனே வந்து என்ன செஞ்சிருக்கும், வெளியில் வந்துருக்கும். அப்போ அந்தளவுக்கு அந்த நிர்வாகம் வந்து ஆட்சியாளர்கள் வந்து என்ன செய்கிறாங்க, அந்த காவல்துறையை பாதுகாக்கிறாங்க. இந்த மாதிரி நடக்கிறது. இந்த மாதிரி தொடர்ந்து அப்பாவிகள் ஜெயராஜ் பெனிக்ஸ்லேருந்து இன்றைக்கி அஜித்குமார் வரைக்கும் சட்டத்தை மாற்றாத வரைக்கும் தொடர்ந்து நாம் பலி கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.